லெபனான் போராளி குழுவிற்கு புரட்சியாளர் சேகுவேராவின் மகள் கடிதம். இஸ்ரேல் என்ற எதிரி நசுக்கப்பட வேண்டும் என்று சூளுரை. ஆக்கிரமிப்பை தோற்கடிப்பது மட்டுமே தீர்வு என்றும் அறிவுரை. உலக புகழ் பெற்ற புரட்சியாளர் சேகுவேராவின் மகள் அலிடா குவேரா லெபனான் போராளி குழுவான ஹிஸ்புல்லாவிற்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில், எனது அன்பிற்குரிய லெபனான் சகோதர சகோதரிகளே, அன்பால் உங்களை அரவணைக்க விரும்புகின்றேன். நீங்கள் தனித்து விடப்படவில்லை. உங்களுடன் இந்த உலகம் உள்ளது. உங்களை எந்த வழிகளில் ஆதரிக்க முடியுமோ அந்த வழிகளில் எல்லாம் ஆதரிப்போம். அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவோம். ஹிஸ்புல்லா வேறு, லெபனான் வேறு அல்ல. எதிரிகளை எதிர்கொள்ள இன்று லெபனான் ஒன்றாக உள்ளது. உங்கள் பதிலடியும் சிறப்பானதாக உள்ளது. நிச்சயம் நீங்கள் எதிரிகளை மீண்டும் ஒரு முறை வீழ்த்த வேண்டும். லெபனான் மக்கள் தங்களது போராட்டத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். கொடூரமான ஒரு எதிரியை எதிர்கொண்டு வருகின்றீர்கள். மனித உயிர்களுக்கு மதிப்பளிக்காத ஒரு எதிரி. எனவே அந்த எதிரிக்கு எந்த மரியாதையும் தேவையில்லை. அந்த எதிரியை துணிச்சலுடன் எதிர்கொண்டு நசுக்குவது மட்டுமே வழி. நமக்கு வேறு மாற்று வழிகள் இல்லை. இனிமேலும் பெண்கள், குழந்தைகள் கொல்லப்படுவதை அனுமதிக்க கூடாது. இந்த லட்சியங்களை அடைய நம்மாலான அனைத்து வழிகளையும் நாம் கையாள வேண்டும். நாம் ஒற்றுமையாக இருந்து செயல்பட வேண்டும். நான் வெகு தொலைவில் இருந்தாலும் நான் உங்களோடு தான் இருக்கின்றேன். இந்த சவாலான நேரத்தில் உங்கள் பக்கம் உறுதியாக நிற்கின்றேன். எனது ஆதரவை உங்களுக்கு இதயபூர்வமாக வழங்குகின்றேன். இவ்வாறு தனது கடிதத்தில் அலிடா குவேரா தெரிவித்துள்ளார். குழந்தைகள் நல மருத்துவரான அலிடா குவேரா கியூபா தலைநகர் ஹவானாவில் ஆதரவற்ற குழந்தைகள் இல்லங்களை நடத்தி வருகின்றார். பாலஸ்தீனத்திற்காக தொடர்ந்து குரல் எழுப்பி வருகின்றார். இவரை நான்கு வயதில் பிரிந்து சென்ற சேகுவேரா இவருக்கு ஏழு வயதாக இருக்கும் போது பொலிவியாவில் அமெரிக்காவால் கொல்லப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.